ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மாற்கு சுவிசேஷம் 7வது அதிகாரம் 37வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார், செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும்பண்ணுகிறார் என்று சொல்லி மேன்மேலும் ஆச்சரியப்பட்டார்கள்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களிலே எல்லாவற்றையும் நன்றாக செய்திருந்தார். அவர் சென்ற இடங்களிலெல்லாம் அவர் சந்தித்த மனுஷர்களுக்கெல்லாம் அவர் நன்மை செய்தார். அவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், அவர்கள் காரியம் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும், பரிகாரம் உண்டு பண்ணுகிறதற்கு அரிதானதாக இருந்தாலும், இயேசு அவைகள் எல்லாவற்றிலேயும் நன்மை செய்திருக்கிறார். இந்த வசனத்திலே நாம் வாசிக்க கேட்டது போல எல்லா ஜனங்களும் மிகவும் ஆச்சரியப்பட்டு சொன்ன காரியம் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார் என்று. இயேசு சென்ற இடங்களிலெல்லாம் ஜனங்கள் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு ஒவ்வொரு காரியத்தையும் இயேசு நன்றாக செய்து கொடுத்திருந்தார். இந்த காலை வேளையிலே இந்த வசனத்தை கவனிக்கிற உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் காரியம் எதுவாக இருந்தாலும், எத்தனை கடினமானதாக இருந்தாலும், ஒருவேளை அவமானமும் நிந்தையும் நிறைந்ததாக இருந்தாலும், இயேசு உங்கள் காரியத்தையும் நன்றாய் செய்கிறதற்கு வல்லமையுள்ளவராயிருக்கிறார். மாற முடியாத காரியங்களை ஆச்சரியமான பிரகாரமாக மாற்றுகிறவர். நீங்களும் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு உங்கள் காரியங்களிலே வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறதற்கு இயேசு வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இந்த காலை வேளையிலே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஆண்டவரிடத்திலே இந்த காரியங்களை கொண்டு செல்லுங்கள். எனக்கும் நன்றாய் செய்யும் என்று சொல்லி கர்த்தருடைய கரங்களிலே ஒப்பு கொடுப்போம். செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் பண்ணி மேன்மேலும் ஜனங்களை ஆச்சரியப்படுத்தின கர்த்தர் உங்களையும் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு மேன்மைப்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையிலையும் கிரியை செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எல்லாவற்றையும் நன்றாய் செய்து ஜனங்கள் மேன்மேலும் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு அவர்கள் வாழ்க்கையிலே நீர் நடப்பித்த திரளான செயல்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு நன்றாய் எல்லாவற்றையும் செய்கிறதற்கு நீர் வல்லமை உள்ளவரும் உண்மை உள்ளவருமாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் உம்மிடத்திலே தருகிறோம். ஆச்சரியமான பிரகாரமாக நன்மை செய்தருளும். உம்முடைய நாமத்திற்கு மகிமை வரப்பண்ணும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.